Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
idli தோசையோடையெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு அருமையான கார சட்னி recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நல்ல சுட சுட இட்லியோடையோ இல்லை தோசையோடையோ தொட்டு சாப்பிடும்போது அடடா அந்த டேஸ்ட்டே தனி. எப்பவும் சாப்பிட்றத விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாமே அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் காஞ்ச மல்லி, கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இது கார சட்னி அப்படின்றதுனால என்னோடய காரத்துக்கு தகுந்த மாதிரி ஏழு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கார சட்னியெல்லாம் நல்லா ஸ்பைஸியாக இருந்தால் தான் இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போக எல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறமா நாலு சின்ன வெங்காயம், கூடவே எட்டு பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காயில் பாதி அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கிறேன். புளி ஜாஸ்தியாக சேர்த்துற வேணாம், நான் சொன்ன அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம வறுத்து வச்சதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆற விட போகிறோம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது நம்ம வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு லேசாக கொர கொரப்பாக இருக்க அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகுழுந்தும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து சேர்த்துட்டோன்னா நம்மளோட டேஸ்டியான கார சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். சுட சுட இட்லியோடையெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா சாம்பாரே தேவையில்லை, இந்த சட்னி ஒன்று மட்டுமே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.